திருச்சியில் நடைபெற்ற உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துடன் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமான பொதுமக்களும் ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். உங்களுடன் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலம் கடைநிலை தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து அவர்களின் குறைகளை தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கேட்டறிந்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியின் மூன்றாம் கட்ட பயணம் நேற்று துவங்கியது. இந்நிலையில் திருச்சியில் இன்று நடைபெற்ற உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த கேப்டன் விஜயகாந்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய கேப்டன் விஜயகாந்த் பின்னர் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
சாரை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கேப்டனோட ஃபோட்டோ எடுத்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுவரையும் நான் டிவியில் தான் பார்த்தேன். இப்போ நேரடியாக ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ். செந்தில்குமார், திருச்சி மாநகர செயலாளர் AR Vijayarajan, Trichy வடக்கு மாவட்ட செயலாளர் மா. நடராஜன் ஆகியோரது ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நேற்று பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் நடைபெற்ற உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்துடன் ஏராளமானோர் ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.